குரு வாழ்க, குருவே துணை. வாக்குசித்தி ஜோதிட கண்கீதாவின் இனிய காலை வணக்கம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளின் டார் பிரசன்ன பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உண்டான ஒரு ஓய்வை எடுக்கக்கூடிய ஒரு நாளா இருக்குங்க. மனதளவும் சரி, சிந்தனை அளவும் சரி, உடல் அளவும் சரி, ரொம்ப ஓய்வே இல்லாம ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது. அதாவது இப்ப வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க, அடுத்த வேலைக்கு உங்களுடைய மனதளவுக்கு தயாராகிறது, இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்க ஒரு சூழல்ல இன்னைக்கு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் இப்ப வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா லீவ் எடுத்துட்டு வீட்டில் இருங்க அப்படிங்கிறத சொல்ல வரல. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அந்த மாதிரி உங்களுடைய சிந்தனைக்கும் ஒரு உடலுக்கும் ஓய்வு தேவை அப்படிங்கிறது சொல்றோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கல்வி அல்லது உங்களுடைய தொழில், இதுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நண்பர்களை இன்று நீங்க பார்ப்பீங்க. கல்வி அல்லது தொழில் சம்பந்தப்பட்ட உங்களுக்கு அதிகமாக உதவி செய்யக்கூடிய நண்பர்களை இன்று வெளிப்படையா பார்க்கக்கூடிய ஒரு நாளா இருக்கும். அதே மாதிரி குடும்பம் சார்ந்து வெளிப்பயணம் சம்பந்தப்பட்ட ஒரு முயற்சியில ஈடுபடுறதுக்கு உண்டான அதிகமான காலம் இன்று இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பரம்பரை சில விஷயங்களை வந்து ஒரு விட்டு சென்ற விஷயங்களை வந்து இவ்வளோ காலம் வரைக்கும் அதை பின்பற்றாம இருந்தீங்க அப்படின்னா இன்று முதல் அதுக்குண்டான முக்கியத்துவத்தை தேடக்கூடிய ஒரு நாளாக இருக்குங்க. இப்போ குலதெய்வ வழிபாடு, அடுத்தது முன்னோர்கள் வழிபாடு, இல்லை சில நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஊரில் ஒரு பொது கோவில் இருக்குது, அது அவங்களுடைய பரம்பரை அளவு எல்லாமே பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க, இவ்வளோ கால அளவு அதை நீங்கள் பண்ணினதில்லை அப்படின்னா அதை இனிமேல் எடுத்து பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. சொல்லப்போனால் உங்களுடைய பாரம்பரிய விஷயங்களை நீங்கள் இனிமேல் தொடர்ந்து பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இன்றைய நாளில் அதிகமாகவே இருக்கும். இன்று நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி வழிபாடு இன்றைய நாளினை உங்களுக்கு சிறப்பாக மாற்றும். அல்லது பார்த்தீங்க அப்படின்னா பாலா திரிபுர சுந்தரி அம்மன் வழிபாடும் இன்றைய நாளினை உங்களுக்கு மிக சிறப்பாக மாற்றும். நன்றி.